புதியது அவர் பாதை பெரியது தேசிய தலைவர் படக்குழுவை வாழ்த்த வந்திருக்கும் நடிகர் சுரேஷ் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம் தேவர் காலடி மண்ணே இங்கு வருகை தந்திருக்கும் ஊடகம் பத்திரிக்கையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் நான் கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை வருஷமாக நான் எந்த ஆடியில் வந்துச்சு எந்த இதுவுமே வந்து வெளியே போய் பேசலை நான் அவட்ட கூப்பிடும்போது உண்மையை சொல்லணும்னா நம்ம தேவரையாவோட இந்த தேசிய தலைவரோட படத்துக்காக மட்டும்தான் வந்தேன் அப்படிங்கிறதுல அது வந்து ஒரு பேரானந்தப்படுறேன் ஆனால் இல்லை பல விஷயம் இருக்குது நான் பேசினா அதை தான் நான் சொல்ல இதே படத்தில் நான் நடிச்சிருந்தால் அதையே தவறாக பேசியிருப்பாங்க நான் தயாரிச்சிருந்தா அதையும் தவறாக பேசியிருப்பாங்க நான் இயக்கியிருந்தா அதையும் பேசியிருப்பாங்க ஆனால் உண்மையை சொன்ன நம்ம இயக்குனர் ராஜ் ஐயா அவர்களுக்கும் அதை உள்ளே உண்மையை சொல்ல வச்ச தவமணி ஐயா அவர் அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி இதில் அவ்வளோ விஷயம் இருக்கு நம்ம வந்து ஒரு இது ஒரு ஜாதியாகவோ ஒரு இனமாவோ அப்படின் பிரிக்கவே முடியாது ஏன்னா எங்க வ வரலாறு ஏன்னா அவர் பிறந்த மண்ணில் தான் நானும் பிறந்தேன் அதே ஊரில் தான் நாங்கள் பிறந்தோம் அப்படிங்கிற போது ஒவ்வொரு எங்கள் ரத்தத்தில் இருந்து எல்லாமே அப்படி தான் இருக்கும் நான் சொல்கிறன உண்மை அதுதான் முக்குளத்தூர் எல்லாமே நாங்கள் வந்து எங்களுக்கு பெருசாக அவர் பையா பண்ணலை ஆனால் பண்ணதெல்லாம் அவர் வந்து காமனாக தான் பண்ணார் பிற இனத்தரகா தான் அதிகமாக பண்ணார் ஆனால் ஏன் கொண்டாடுறோம் இப்போ சொன்ன மாதிரி நம்ம ஸ்னேகன் மாப்பிள்ள சொன்ன மாதிரி ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா அவரை நாங்கள் அதான் அவர் தேவர் அப்படின்னு அவர் ஒரு பேர் வச்சிட்டாங்க அதனால தான் இந்த அளவுக்கு இவ்வளோ வேற்றுமை வருது இவ்வளோ விஷயங்கள் வருது ஏன்னா தான் எனக்கு ஒரு அஞ்சாறு படம் கிடைச்சிருக்கு என்னை ஒரு ஓரம் கட்டி வச்சுருந்தாங்க ஒரு ஆறு ஏழு மாசமா ஏன்னா இந்த மாதிரி நான் ஜாதியில் தான் கொண்டு டே நான் இல்லைடா நான் இப்போது வந்து நாளைக்கு ரஞ்சித் சார் நடிச்ச கூப்பிட்டாருனா நடிப்பேன் மிகப்பெரிய இயக்குனர் மாரி செல்வராஜ் கூப்பிட்டாருன்னா நடிப்பேன் மிகப்பெரிய இயக்குனர் நான் காடுவட்டின்னு வந்து வேற ஜாதி நாரதியில் தான் நான் ஹீரோ நடித்தேன் உண்மையிலே சொல்கிறேன் ஒரு வெப்சீரிஸ்னு ஒன்று எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக தேவரையா நடிக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடச்சிருக்குன்னா அந்த பாக்கியம் வந்து பசீர் மாம்சம்சுன்னுன்னு சொல்லவே முடியல இப்படி வேற வந்து உட்கார் ஏன்னா அவரை வந்து பதினஞ்சு வருஷமா தெரியும் என்னுடைய பதினஞ்சு வருஷமா இருபத்தஞ்சி வருஷமா தெரியும் எனக்கு எங்கள் அப்பா காலத்துல இருந்து அவர் தெரியும் அவரோட இதெல்லாம் வேற மாதிரி ஒரு மாதிரி ஒரு பந்தாவான ஆளு ஆனால் இப்பெல்லாம் வந்து கண்ணில் பார்க்கும் போதே இப்படியே தான் அவர் என்ன என்ன மாம்சு ஏய் எனக்கு பார்த்து ஒன்றுமே பேச அவர் மேலே காய் போடலான்னு பார்த்தா இப்படி வச்சுக்கிட்டேன் நான் ஸோ ஒரு மனிதனுக்கு உள்ளே வந்து ஒரு தெய்வீகம் வந்த மாதிரி தான் இதுதான் உண்மை அவர் உண்மையிலே ஒரு தெய்வம் அவர் அவர் இறக்கும்போது பக்கத்திலே மயிலும் அவர் வளர்த்த மயிலும் இறந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதெல்லாம் அவரை பற்றிலாம் நான் தான் ரெண்டு மணி நேரத்தில் எடுக்க முடியாது ஒரு வெப் சீரியஸாகவோ இது ஒரு மிகப்பெரிய வந்து எடுத்திருக்கணும் ஆனால் இந்த அளவு நான் படம் பார்க்கும்போது நான் ஒரு போன வாரம் தான் அந்த படத்தை பார்த்தேன் நான் வந்து எல்லா சமூகத்து மக்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன் செய்து இந்த படத்தை பாருங்கள் ஆனால் முக்குளத்தூர் மக்கள் வந்து இந்த ஜென்ரேஷனில் இருக்காங்க பாருங்க பாருங்கள் ஐயாவை பற்றி பார்த்தே ஆகணும் இந்த படத்தை பார்த்துருங்க செய்து சொல்கிறேன் என்ன வந்து நம்ம ஏன்னா இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஜாதிய படமாகவே பார்க்காதீங்க எல்லாருமே பார்க்கணும் இந்த படத்தை அந்த அளவுக்கு அவர் மனிதர் ஒரு மனிதர் வந்து ஒரு ஒரு கடவுள் வந்து மனிதனா பிறந்தவர் தான் ஐயா தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் இதுதான் வந்து அவரோட உண்மை இது மறைக்கப்பட்ட வரலாறு பல விஷயங்கள் வந்து இந்த படத்துல வந்து எக்ஸ்போஸ் பண்ணி சொல்லிருக்காங்க நான் ஓபனா சொல்றேன் இதுல கான்ட்ரவர்சி எல்லாம் இருக்கு இல்லைன்னு சொல்லி சும்மா இதெல்லாம் சொல்லாதீங்க இருக்கு என்ன கான்ட்ரவர்சி இருக்கு எல்லாரும் ஒத்துமையா இருக்கணுங்கிற கான்ட்ரவர்சி தான் இருக்கு ஆமாவே இல்லையா அவர் அப்படி தான் அவரோட எண்ணம் அப்படி தான் அவரோட செயல்பாடு அப்படி தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயமும் வந்து வருஷ வருஷம் நான் எங்கே இருந்தாலும் ஐயாவோட இதுக்கு போயிடுவோம் ஜெயந்திக்கு போயிடுவோம் அந்த ஜெயந்தியில் வர கூட்டம் சி அது வந்து ஒரு மக்கள் கொண்டாடுறாங்க அப்படிங்கன்னா சில மக்கள் அமைதியாக கொண்டாடுறாங்க அவ்வளோதான் ஆனால் எல்லாருமே அவர் இதை கொண்ட பிறப்பும் இறப்பும் ஒரு மனிதனுக்கு ஒரே நாள் யாருக்கு கிடைக்கும் அந்த பாக்கியம் அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக திருமணம் அவர் அவரெல்லாம் வந்து கம்பேரபிளே கிடையாது இல்லை பல பல இந்த தேசிய தலைவரை பொறுத்த வரைக்கும் அதாவது எங்கள் தாத்தாவும் சரி எங்கள் தாத்தா பேர் ராமுத்தேவர் ராமுத்தேவர் ஐயா வந்து முத்துராமலிங்க ஐயா தேவரோட ரைட் ஹேண்ட் அவர் கூட இருந்தவர் அவர் கூட இருந்து பல விஷயங்களை பண்ணவர் அப்படி இருந்து வந்தவர் தான் எங்கள் அப்பா கலைஞ்சே தேவர் என் பேரை வந்து சுரேஷன் கட் பண்ணியாச்சு ஏன்னா அது ஜென்ரேஷன் மாறிடுச்சு இனிமேல் என் பிள்ளைகளுக்கெல்லாம் வரும்போது என்ன எப்படி இதெல்லாம் தெரியாது ஆனால் இந்த மாதிரி ஒரு படைப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்குல்ல இது நான் ஓடிடியிலையோ வேற தளத்துலையோ போயிட்டு இது போய் பல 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 பேருக்கு இப்படி ஒரு மனிதர் இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்தார் இப்படி ஒரு அரசியல் தலைவர் வாழ்ந்தாரு ஏன்னா ஏங்க உண்மையிலே சொல்கிறேங்க இப்போ கட்சி எல்லாம் இல்லை எல்லாரும் போய் அவர் எப்படி இருந்தாரு அவர் எப்படி ஒரு அரசியல் அணு அணுகுமுறை எப்படி செய்தாரு ஏங்க எலக்ஷன் எம்பி எம்எல்ஏக்கு நிக்கிறாரு வாயே அவர் அதுல ஒரு டைலாக் இருக்கு நான் மொத்தமா ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சேன் அப்படின்னு ஒரு மிகப்பு என்ன என்ன சொல்றீங்க ஒரு இனத்தார் கிடையாது என்னைய போய் ஜாதிய தலைவர் சொல்றீங்களா ஒரு இனம் போடலையா மொத்த இனமும் சேர்ந்து போட்டா தான் அவர் ஜெயிச்சார் அவர் இதுவரைக்கும் வரைக்கும் வரலாறே கிடையாது அப்படிப்பட்ட மனிதரை வந்து இன்னைக்கு சொல்ற அவ அந்த மனிதரையும் சரி அதுல சார்ந்து வந்த எங்களையும் சரி ஜாதியா பாக்காதீங்க நான் ஒரு தேவனா பேசல நான் ஒரு மனுஷனா பேசுறேன் அத வந்து மைண்ட்ல வச்சுக்கணும் ஐயோ ஜாதி பேசிட்டான் ஜாதி படம் பண்ணிட்டான் அதெல்லாம் கிடையவே கிடையாது அதெல்லாம் நினைக்கிறேன் ஐயாவோட வழியில வந்தவங்க நாங்க என் யாருமே அந்த மாதிரி ஜாதி எடுத்து கொண்டாடக்கூடிய மனிதர்கள் அல்ல ஜாதி படம் எடுத்து பெருமையா அது வந்து பெருமைன்னு கிடையாது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணி படமா எடுத்தோம் அது பெருமையா நினைச்சுக்கிட்டாங்க எல்லாருமே அவ்வளவுதான் ஏ பெருமையா பேசுறாங்க பெருமையா பேசுறாங்க இருந்ததா பேசுறோம் பெருமையா பேசல ஆமா இல்லையா ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா இப்படி இருந்திருக்காங்க மனிதர்கள் அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க அதை பேசுறதுல தவறே கிடையாது சில பேர்களோட வழி அந்த வழியை போக்குனவரே தேவர் ஐயா பேரோட வழிகளை போக்க அவர் ஏற்ற ஒரு யாருக்குமே வந்து இருக்க இருக்கக்கூடாதுங்கிறத வந்து செய்தவரே தேவர் ஐயா தான் ஐயா அதாவது வந்து இந்த மனுஷனுக்கு நேதாஜி சுபாஷ் ஐயோ அதுவும் சொல்ல முடியல எல்லாமே பெரிய பெரிய ஆளுகள்லாம் பேர் வச்சுட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழக்கறிஞர் இவரு அவர் வந்து நேதாஜியா வரும்போது அப்படியே புல் அரிச்சிருச்சிங்க இந்த படத்துல இந்த மனுஷன் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுவாங்க சின்ன தேட்டரை தான் நாங்கள் பார்த்தது அப்படியே ஒரு எமோஷனல்ல என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல சரி என்னைக்கா ஒரு ஸ்டேஜ் கிடைக்கும் அப்ப சொல்லலான்னு தான் நான் நினைச்சேன் அவ்வளவு அருமையாக அவ்வளவு தத்துருவா இருந்துச்சு நேதாஜி ஐயா வரும்போது அவர்கிட்ட கூட இருந்தது ஒரே தமிழன் வந்து எங்க ஐயா அதாவது நம்ம ஐயா தேசிய தலைவர் மட்டும்தான் அவ்வளோ போராட்டங்கள் அவர் எங்க இருந்தார் என்ன ஆனாருன்னு கூட தெரியாது ஆனால் தான் தெரியும் இந்த வரலாறுலாம் யாருக்கு தெரியும் இதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு அவரே மறைக்கப்பட்டிருக்குன்னா இவரே தான் இருந்திருக்கும் இதை இன்னும் இந்த படம் எடுத்த உண்மையிலேயே என்னோட நண்பர் என்னோட சகோதரர் இது என்னங்க என்ன ஒரு அழகான விஷயம் தருமா இதுல நடித்த எனது மாமா பசீர் அவர்கள் தேவரில்லை இயக்குனர் அரவிந்த்ராஜ சாரை வந்து தேவர் தேவரில்லை அதுக்கு மேலே இவரை தயாரித்ததும் தேவரில்லை இது ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா அது யாருமே இன்சிஸ்ட் பண்ணி எதையுமே வந்து செய்யலை ஒரு தேசிய தலைவருங்கிற ஒரு மிகப்பெரிய அந்த அவரோட காவியத்தை எடுத்து உங்களுக்கு படைச்சிருக்காங்க ஸோ அந்த இது வந்து உங்களுக்கு சேர்ந்துருக்கு நீங்கள் தயவு செய்து எல்லாரும் எல்லா சமூகத்தினரும் இந்த படத்தை பார்க்கணுங்கிற கையெடுத்து நான் உங்களை கேட்டுக்கிறேன் பாருங்க அவர் இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தாருங்கிறத பாருங்க ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்ச சத்யா அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி நம்ம வந்து டேரக்டர் சாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சார் இதை வந்து இவ்வளவு தூரம் நாங்கெல்லாம் வந்து இதெல்லாம் ரொம்ப பெருசா பண்ணணும் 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 சொல்லிட்டு நான் தான் சொல்றேன்ல நான் முக்களத்துவம் எல்லாத்துக்குமே சொல்றேன் வான் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா எத்தனை பேர் எவ்வளவு கோடிசனா இருக்கீங்க எடுத்துலாம் ஒரு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி இல்ல நம்ம முக்குழுத்தர் சமூகம் தென் மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க எடுத்துருக்கலாம் இவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி கூட நான் படம் பார்த்துட்டு அவரோட வளரா பத்தாது நான் போடுறேன் எல்லாரும் சேர்ந்து போடுங்க போட்டு மாதிரி முக்குழுத்தர் மட்டும் இல்ல எல்லா சமூகத்தினரும் அதுல சிறந்த தலைவரை வந்து அவங்க படைப்ப வந்து சும்மா சொல்லிக்கிட்டா பத்தாது எடுத்து பண்ணணும் வரலாறை சொல்லணும் அது சொல்றது எல்லாரும் கூட நிக்கணும் அவங்க மேலே தான் எனக்கு கோவம் இவங்க எடுத்தது வந்து உண்மையிலேயே பாராட்டுகிறேன் இவங்களுக்கு வந்து எல்லாரும் முழு ஆதரவு கொடுக்கணும் நான் சொல்லிக்கிறேன் நன்றி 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 பொன்னேதான்